கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்க எல்லாத்தையும் வாழ்த்துக்கிறேன். இந்த வாரம் நம்ம பார்க்க போற தலைப்பு என்ன தெரியுமா? இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற நமக்கு நித்திய ஜீவன் உண்டு. இதற்கு ஆதாரமா எடுத்த வசனம் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, யோவான் எழுதின சுவிசேஷம் 3ஆவது அதிகாரம் 14, 15. சர்ப்பமானது மோசேயினால் வனாந்தரத்திலே உயர்த்தப்பட்டது போல மனுஷகுமாரனும் தன்னை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு உயர்த்தப்பட வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை இந்த மாதத்தில் நம்ம எல்லாரும் கொண்டாட போறோம் இல்லையா? அதே சமயம் நம்ம ஏசப்பா வந்த நோக்கத்தை மறந்துடக்கூடாது. எதற்காக இயேசு கிறிஸ்து வந்தார்? நம்மளுடைய பாவங்களுக்காக, நம்மளை மீட்கும் பொருட்டு அவர் வந்தார். நம்மளுக்கு ரட்சிப்பு கொடுக்க வந்தார் இல்லையா? அந்த அன்பை உணர்ந்து தான் நம்ம இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை நாட்களை கொண்டாடணும், மற்றவங்களுக்கு சொல்லணும். அப்போ இதுல 14வது வசனம் பாருங்க. சர்ப்பமானது மோசேயினால் வனாந்திரத்தில் உயர்த்தப்பட்டது போல மனுஷகுமாரனும் தன்னை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு உயர்த்தப்பட வேண்டும் வேதம் சொல்லுது. அப்ப என்ன பார்த்தீங்கன்னா, வனாந்திரத்துல சர்ப்பம் மோசேயினால் உயர்த்தப்பட்டுச்சு. எப்படி தெரியுமா? இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன பண்ணாங்கன்னா, இங்க எண்ணாகமம் 21ல வாசிச்சு பார்த்தீங்கன்னா, கர்த்தருக்கு மோசேக்கு விரோதமா பேசுறாங்க. இந்த வனாந்திரத்துல நாங்க சாகுறதுக்கு தான் கொண்டு வந்தீங்களா? இந்த உணவு எங்களுக்கு அற்பமா இருக்கு. எங்களுக்கு அப்பமும் இல்ல, தண்ணீர் இல்லைன்ட்டு முறுமுறுக்கிறாங்க. அப்போ கர்த்தர் என்ன பண்றாருன்னா, கொள்ளிவாய் சர்ப்பங்களை அனுப்புறாங்க. கொள்ளிவாய் சர்ப்பம் ஜனங்களை கடிக்கும் போது அநேகர் சாகுறாங்க. இதை பார்த்தோன்னே ஜனங்கள் மோசேக்கிட்ட மறுபடியும் வந்து, ஐயோ நாங்க உமக்கு விரோதமா கர்த்தருக்கு விரோதமா பேசிட்டோம், எங்களுக்காக விண்ணப்பம் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. அப்போ மோசே இஸ்ரவேல் ஜனங்களுக்காக விண்ணப்பம் பண்ணும்போது தான் கர்த்தர் சொல்றாரு, நீ ஒரு சர்ப்பத்தை உருவாக்கி என்ன பண்ண, அதை தூக்கி வை. யாராவது கடிக்கப்பட்ட அந்த சர்ப்பத்தின் உருவத்தை பார்க்கும்போது என்ன ஆகும்னா பிழைப்பாங்க அப்படின்னு கர்த்தர் சொன்னாங்க. அப்போ என்ன ஆச்சு? கர்த்தர் அவங்க பாவம் செய்யும்போது தண்டிக்கிறாரு. இப்போ ஜனங்களுக்காக மோசே விண்ணப்பம் செய்யும்போது மனம் இறங்கி அதுல தப்பிக்கும்படியான வழியை அவங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. அப்போ அந்த கொல்லிவாய் சர்ப்பம் யாரெல்லாம் கடிச்சதோ அப்போ அந்த சொரூபத்தை, அதாவது அந்த வெண்கல சர்ப்பத்தை பார்க்கும்போது பிழைக்கிறாங்க. இன்னைக்கும் நம்ம அநேக நேரம் பாவம் செய்யறோம் இல்லையா? பாவத்தின் சம்பளம் மரணம். அப்போ அந்த பாவத்திலிருந்து மீட்டெடுக்க, நம்மளை பரிசுத்தமாக்க, நம்மளுக்கு ரட்சிப்பு கொடுக்க தான் இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வந்தாங்க. வந்தது மாத்திரம் இல்ல, நமக்காக தம்முடைய ஜீவனே தந்தாங்க. எவ்வளவு மேலான அன்பு பார்த்தீங்களா? எதற்காக? இயேசு கிறிஸ்து விசுவாசிக்கிற நாம கெட்டு போகாம நித்திய ஜீவனை அடையும்படிக்கு தான் இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வந்தாங்க. இதுல இன்னும் என்ன பார்க்கணும்னா, பிதாவுடைய அன்பு 16, 17 பார்த்தீங்கன்னா, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை, அதாவது இயேசு கிறிஸ்து விசுவாசிக்கிற நாம கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு தான் அவரை தந்தருளினார். அது மாத்திரம் இல்ல, 17வது வசனத்துல இருக்கு, உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி தேவன் இயேசு கிறிஸ்துவ கொடுக்காம இயேசு கிறிஸ்துவால் உலகம் ரட்சிக்கப்படுவதற்காகவே தான் இயேசு கிறிஸ்துவ அனுப்பினாங்களாம். அப்ப இயேசுப்பா வந்த நோக்கம் என்னன்னா, இந்த உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிறது கிடையாது, ரட்சிக்க தான். அதுக்காக தான் பிதாவானவர் அனுப்பினாங்க. எவ்வளோ மேலான அன்பு பார்த்தீங்களா? இந்த அன்புக்கு பாத்திரவான்களா நம்ம நடக்கணும்னா, நம்ம பாவத்திலேருந்து விடுதலை பெறணும்னா நம்ம இயேசு கிறிஸ்துவை இன்னைக்கு நோக்கி பார்க்கணும். பிதாவுக்கு நேராக நம்ம கரத்தை உயர்த்தணும். ஏன்னா நமக்காக தம்முடைய ஒரே பேறான குமாரனை கொடுத்து இவ்வளவாய் உலகத்துல அன்பு கூர்ந்த பிதாவை நம்ம தொழுது கொள்ளணும். அதனால இன்னைக்கு நம்ம நன்றி சொல்லி ஜெபிக்க போறோம். இந்த சுவிசேஷத்தை அநேகருக்கு சொல்லுங்க. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும்படி வரல, மாறாக இந்த உலகம் ரட்சிக்கப்படுவதற்காக வந்தார். நமக்காக தான் சிலுவையில் அறையப்பட்டாங்கன்னு சொல்லுங்க. இந்த கிறிஸ்துமஸ் மாதத்துல நற்செய்தியை மற்றவங்களுக்கு சொல்லும்போது அவங்களும் ஏசப்பா அன்பை ருசி பார்ப்பாங்க. ஜெபம் பண்ணலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான நாளுக்காக வேளைக்காய் நன்றி அப்பா. இந்த நாளில் நீர் எங்களோடு பேசின நல்ல வார்த்தைகளுக்காய் நன்றி ஏசப்பா. அநேக நேரம் நாங்கள் தப்பு செய்தோம், ஆனால் எங்களுக்காக தான் நீங்கள் சிலுவையில் உயர்த்தப்பட்டீங்கப்பா. அந்த அன்பை நாங்கள் நினைத்து நாங்கள் பரிசுத்தமாய் வாழ எங்களுக்கு உதவி செய்யுங்க. பாவத்திலேருந்து விடுதலை பெற உதவி செய்யுங்கப்பா. பிதாவே, எங்களுக்காக ஒரே பேறான குமாரனை தந்தீங்களப்பா. இந்த நாள் அந்த அன்பை ருசி பார்த்து நாங்கள் உமக்கு உகந்தவர்கள், உம்முடைய பிள்ளைகளா இந்த பூமியில வாழ உதவி செய்யுங்க. இந்த உலகத்தை ரட்சிக்க தான் ஏசப்பாவை அனுப்பினீங்க. அதை நாங்களும் உணர்ந்து மற்றவங்களுக்கு சொல்ல உதவி செய்யுங்க. நாங்களும் ரட்சிக்கப்பட்டு பிறரும் ரட்சிக்கப்பட தேவன் நீங்க கிருபை பாராட்ட போறதுக்கா நன்றி. இந்த புதிய மாதத்துல அப்பா உம்முடைய அன்பின் சுவிசேஷம் எல்லாருக்கும் அறிவிக்கப்பட்டு உம்முடைய அன்பினால் மூடி நிரப்பப்படவும் அப்பா உம்முடைய அன்புக்கு பாத்திரம் நடக்க உதவி செய்யுங்க. இதை பிடிச்சி மகிமைப்பட போறதுக்காக நன்றி. பிதா, குமாரன், பரிசுத்த ஆவிக்கு கோடான கோடி செலுத்துறோம் ஐயா. பிதாவே, சகல துதி கன மகிமை செலுத்துறோம். கிறிஸ்துவின் மீட்பரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நீதியின் நாமத்தில் இந்த ஜெபங்களை மட்டும் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் நம்மளை நேசிச்சதுனால தான் இயேசுப்பா இந்த உலகத்துல தந்தாங்க. இந்த சுவிசேஷத்தை நீங்க மற்றவங்களுக்கு சொல்லுங்க. கர்த்தருக்கு சித்தமானா இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா.